தனியா கஷ்டப்படுறதா ஃபீல் பண்றீங்களா? சுத்தி யாரும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? நான் உன் அருகில் இல்லை, நான் உன் உள்ளே இருக்கிறேன். உன் மூச்சுக்காற்றாய் உன்னுள் உறைவது நான் தான். கடவுள் வெளியில தேட வேண்டிய ஆள் இல்ல. அவர் நமக்குள்ள இருக்கிற உணர்வு. சில ஆபத்தான நேரத்துல யாரோ காப்பாத்தின மாதிரி ஒரு உணர்வு வரும்ல, அது வேற யாரும் இல்ல, நமக்குள்ள இருக்கிற கிருஷ்ணர் தான். மூச்சு இருக்கும் வரை கிருஷ்ணன் இருப்பான். கிருஷ்ணா, என் இதயத்துல நீ இருக்கணும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க. தினமும் கீதோபதேசம் கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.